ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. எல்லாம் வல்ல சாக்த உபாசனையிலே மிகவும் புகழ்பெற்ற எளிமையான சகல வல்லமை கொண்ட ஸ்ரீ சுருளி மகா சித்தருடைய நூற்றி நாலாவது குரு ஆராதனை குரு பூஜையானது கடந்த ஆண்டு புதுக்கோட்டை அருகிலே செய்வதற்கு எல்லா ஆன்மீக அடியார்களும் ஒத்துழைப்பு கொடுத்து பொருள் உதவி செய்தும் பல பொருள்களை அனுப்பித்தும் செய்தீர்கள். இந்த வருடம் நீங்கள் நேரடியே வருவது நல்லது. ஏனென்றால் இந்த விசுவாச வருஷத்துடைய காலத்திலே மிக மிக அற்புதமான பலன்களை தருகின்றார். இவரது குரு ஆராதனை மற்றும் செங்கோல் பூஜையும் திருப்பாத பூஜையும் இவருடைய காவேரிக்கு அருகிலே சர்பநதி பாயும் இடத்திலே இவருடைய இடமானது இருக்கின்றது. வருகின்ற நிகழும் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் ஏழாம் தேதி இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று மிக மிக அற்புதமான முறையிலே அபிஷேக ஆராதனைகள் மற்றும் அன்னதானங்கள் பல ஆயிரம் பெரும் லட்டு, நம்ம வாத்தியார் சொன்னபடி லட்டு தானங்கள் மற்றும் பல விதமான தானங்கள், நீர்மோர், பானகம் மற்றும் குளுமையான கூல்ட்ரிங்க்ஸு இவைகளெல்லாம் கொடுப்பதற்கு ஏற்பாடு ஆகிவிட்டது. நீங்கள் எல்லோரும் கடந்த வருடம் எவ்வளதோ உதவி செய்து அதை நமது மூத்த வாத்தியாருடன் இருந்து அருள் பணியாற்றி திருப்பணியாற்றி இன்றும் அதை தொடர்ந்து விடாமல் அவர் வைத்து கொண்டிருந்த திருப்பாதத்தையும் அதே செங்கோலை வைத்தும் தனியாக தினமும் பூஜை செய்து வருகின்ற உங்களுக்கு தெரியும் திருச்சி சுந்தர் அவருடைய நேருடைய அருட்கடாட்சம் தீட்சை பெற்றவர். வாத்தியாரையே எப்படியெல்லாம் அவரே வந்து அவர் சொன்னபடி கேட்டு என்னெல்லாம் செய்தார்னு தெரியும். வெளியில் சொல்லிப்பதில்லை நமது அடியார்களில் அநேகமான எல்லோருமே. இப்படி நாம் எல்லாவற்றிலும் பங்கு கொள்வதற்கு நேரடியாக செல்வதற்கு சில அசௌகரியங்கள், முக்கியமான வேலைகள் ஈடுபடுவார்கள். இன்றே இப்பொழுதே நீங்கள் உங்களுடைய சிறு காணிக்கைகள் ஒரு பைசாவாக இருந்தாலும் சரி, nine double four three six seven two seven one three மற்றும் இது கோபால் சுவாமி சுந்தரம், ரெண்டாவது லிங்கநாத் அப்படின்னு வாத்தியார் பேர் வச்சவர் இந்த பையன், eight seven seven eight six two double three five three. இதில் கலந்து கொண்டு இந்த பத்திரிகையும் இதில் உங்களுக்கு அனுப்பி வைக்கின்றோம். நேரடியாக செய்து நீங்கள் சென்று வழிபட்டு நீங்களும் உங்கள் கையால் அபிஷேகம் செய்வதற்கான சகல வசதியும் செய்யப்பட்டுவிட்டது. இவரை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் இவர் நேரடியாகவே எத்தனையோ விதமாக மனித ரூபத்திலே, வயதான ரூபத்திலே போன வருடம் எத்தனையோ பேர் என்னென்னமோ பேசி கடைசியில் அவர் கேட்டதெல்லாம் கொடுத்தார். கடைசியில் அவர் என்று யாருக்கும் தெரியாமல் மகானானவர் அந்த அதே இடத்தில் அன்று முழுவதும் அமர்ந்திருந்தார் என்று பக்தர்கள் சொல்லி கேள்விப்பட்டோம். மிக ஆனந்தம். அப்படி ஒரு குறிப்பாக ஒரு குறைந்த அளவுக்கு ஒரு பேர்கள் ஏதோ அவருடைய சொந்த காரியங்களை பற்றி கேட்கும்போது உங்களுக்கு அப்படியே நடக்கட்டும் என்று சொன்னாராம். இப்போ எங்கே இருக்காங்க அவங்க? லண்டனில் போயிருக்காங்க அத்தனை பேர், லண்டன், ஜெர்மனில். அவங்கெல்லாம் இதை என்னைக்கு என்னைக்குன்னு எனக்கு கேட்டாங்க. நம்ம யூடியூப்பில் இதை ஏற்ற போகிறோம். ஆனால் நமது தாய் திருநாட்டில் இருக்கின்ற நமது இறையடியார்கள், நமது ஆசிரம தொண்டர்கள் இதில் பங்கு கொள்ள வேண்டும். இப்போ நம்ம எப்படி ஸ்ரீராமநவமி உற்சவம், இப்படி அறுபத்தி மூணு நாயன்மார் உற்சவம், சித்திரை சதய காப்பு, வைகாசி விசாகம், விஷ்ணுபதி மகா புண்ணிய காலம், இதையெல்லாம் நாம் செய்து கொண்டு வருகின்றோம். இப்படி ஒவ்வொரு நாளும் இறை பக்தியில் திளைக்கின்ற எத்தனையோ பேர், அவர்களுக்கு எப்பொழுது பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் இவருக்காக நாம் செய்கின்ற சேவையினால் அந்த கஷ்டத்தை, அந்த மனவேதனையை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அதற்கான தீர்வையும் தந்து அருள்பாலித்து என்று சொல்லக்கூடாது. முக்கியமான ரெண்டு மூணு தொழிலை செய்து பெரும் நஷ்டத்தில் இயங்கியவர்களெல்லாம் சகல சௌபாக்கியத்தோடு இன்று ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து அந்த கடைகளுக்கெல்லாம் வந்து வியாபாரம் நடக்குது என்று சொன்னார்கள். நமக்கு அதையெல்லாம் தேவையில்லை. அந்த சித்தருடைய புகழ் பாடட்டும், அவருடைய படத்துக்கு ஒரு சின்ன ஊதுபத்தி கொடுத்துறேன், விளக்கு கொடுத்துறேன் என்ன கேட்டார். அது போரும். வருஷா வருஷம் சித்திரை மாதம் ஏழாம் தேதி என்பது நிரந்தரமான ஒன்றாக அவர்கள் கொண்டாடி கொண்டு அவருடைய உத்தரவுப்படி எழுதி கொடுத்தபடி இன்றும் அன்றும் என்றென்றும் நடக்கின்றது. இப்படி சித்தர்களை மகான்களை பூஜிப்பதால் மட்டும்தான் நாம் இறையருளையும் பெற முடியும். இது எல்லோருக்கும் தெரியும். ஆகையினால இதனுடைய பத்திரிகையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டு உங்களால் இயன்ற பொருளுதவி, பொருளாதாரத்துக்கான தேவையானது சிறிய தொகை, எவ்வளதோ காரியம், சுந்தர் அவர்கள் சொன்னார்கள், எதிர்பார்த்ததை விட மூன்று பங்கு அடியார்கள் செய்தார்கள். எனக்கு ரெண்டு நாள் சந்தோஷமாக நிம்மதியாக தூக்கம் இல்லாமல் ஆனந்தமாக பண்ணிட்டு வந்தேன் ஆனந்தமாக பண்ணிட்டு வந்தேன். குழுமாயி அம்மனுக்கு அடியார்கள் அள்ளி வழங்கினார்கள். அப்படி என்று நீங்கள் தயவு செய்து ஒரு சின்ன ரிக்வஸ்ட், வேண்டுகோள், உங்களது பெயர்களை முடிந்தால் உங்களுடைய நட்சத்திரங்களையும் சேர்த்து அவருக்கு அனுப்பி வைத்தால் அதுவும் நல்ல விதமாக இருக்கும். உங்களுடைய விலாசம் கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய விபூதி பிரசாதங்களை நான் அனுப்பி வைக்க சொல்வதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீங்கள் தயவு செய்து, எத்தனையோ வேலைகள் இருக்கிறது. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு சனிக்கிழமை அநேகமாக லீவாக இருக்கும். நாளைக்கு விஸ்வாவசு வருஷம் பிறக்கின்றது. ஏன் முதல் வருஷத்தில் முதல் குரு பூஜை, முதல் வருஷத்தில் புன்னைநல்லூர் மாரியம்மனுக்கு அற்புதமான முறையிலே மூலிகை, அதாவது சாம்பிராணி நம்ம அற்புதமான ஆசிரமத்தினுடைய விதிப்படி தயாரிக்கப்பட்டு அதை உத்தரவு பெற்று பல முயற்சிகள் எடுத்து அந்த தைல காப்புக்கு ஏற்பாடு செய்து ஆகிவிட்டது. ஒரு நாளைக்கு ஐந்து லிட்டர் வீதம் அம்பாளுக்கு தைல காப்பு நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து நடைபெற இருக்கின்றது. ஒரு லிட்டர் வந்து ரெண்டாயிரம் வீதம். அது நான் ஒரு தொடர்பு எண்ணை ஜிபே நம்பர் தருகின்றேன், கேந்திராலயா என்கின்ற ஒரு எண்ணை தருகின்றேன். அவரிடம் அதை அனுப்பி வையுங்கள். நமக்கு அநேகமாக ஒவ்வொருத்தரும் அஞ்சு அஞ்சு லிட்டருக்காக இப்பொழுதே புக் பண்ணி விட்டார்கள். நீங்கள் ஒரு ஒரு லிட்டருக்கான பண்ணிக்கோங்க. மறுபடியும் நூறு வருஷம் கழித்துத்தான் இந்த தைலக்காப்பானது நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் தெரிகின்றதை தவிர அதை உறுதியிட்டு சொல்ல முடியாது. இதை உத்தேசமாக பலவிதமான முயற்சிகள் எடுத்து இந்த தைல காப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. நீங்கள் ஏன் பங்கு கொண்ட மாட்டீர்கள்? சொன்னால் செய்வீர்கள். என்ன மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. சிறுதுளி பெருவெள்ளம். உடனடியாக நான் மேற்கூறிய அந்த கோபால் சுவாமி சுந்தர் அவருடைய எண்ணை மீண்டும் வேண்டுமானால் வாசிக்கிறேன். Nine double four three six seven two seven one three. Gopalsamy Sundaram, Paytm. Linganath, வாத்தியாருடைய அவர் பேர் வச்சு பிறந்த பையன். Eight seven seven eight six two double three five three. இந்த எண்ணிற்கு உங்களால் முடிந்ததை பல பேருக்கும் சொல்லி இதில் பங்கு கொள்ள உங்களை அழைக்கிறோம். வாருங்கள். எல்லாம் குருவருளால் உங்களுக்கு சௌக்கியமான நல்ல செய்திகள் மட்டுமே கிடைக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளால். அருணாச்சலா.